Praise Lord. கர்த்தரும் அருமைரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலும் கூட என்னுடைய சந்நிதியிலே ஒரு மனதாய் இந்த கான்ஃபரன்ஸிலே இணைந்திருக்கும் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் அவர்கள் காலங்களிலே நேர்த்தியாய் செய்கிற தேவனாய் இருக்கிறார். தேவன் நினைத்தது எதுவும் தடைபடாது. கர்த்தர் தாமே நம்மை பரிபூர்ணமாய் வழிநடத்தி நம்முடைய தேவைகளை சந்தித்து வருகிறார். கர்த்தருடைய நாமம் மகிமையடைவதாக. யாக்கோபின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, என் சகோதரரே, ஒருவன் தனக்கு விசுவாசம் உண்டென்று சொல்லியும் கிரியை இல்லாதவனால் அவனுக்கு பிரயோஜனம் என்ன? அந்த விசுவாசம் அவனை ரட்சிக்குமா? 26வது வசனத்தை படிக்கும் பொழுது, அப்படியே ஆவி இல்லாத சரீரம் செத்ததாய் இருக்கிறது போல கிரியை இல்லாத விசுவாசமும் செத்ததாய் இருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட நம்ம அநேகரை பார்க்கும் பொழுது விசுவாசத்தோடு தேவனுடைய சமூகத்திலே காத்திருப்பார்கள். விசுவாசத்திலே மிகவும் அதிகமாய் தேவனை நேசித்து தேவனுக்கு முன்பாக முருக பிடித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனாலும் அவர்களிடத்தில் கிரியை இல்லாதவையினாலே அந்த விசுவாசத்திற்குரிய பலனை முற்றிலும் பெறக்கூடாத ஒரு சூழலில் காணப்படுகிறார்கள். ஏனென்றால் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கிரியையும் இல்லாமல் தேவனிடத்திலிருந்து எந்த ஒரு அனுபவத்தையும் நாம் பெற்றுக் கொள்ள முடியாது. கிரியை இல்லாதனால் அவனுக்கு என்ன பிரயோஜனம்? அந்த விசுவாசம் அவனை ரட்சிக்குமா என்று வேதம் சொல்கிறது. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று வேதம் சொல்கிறது. நாம் கிரியையோடு கூடிய விசுவாசத்திலே நாம் வாழும் பொழுது தேவன் நம்முடைய காரியங்களை எல்லாம் வாய்க்க பண்ணுகிறவரும் நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலான கிருபையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான். ஏனென்றால் அவன் கிரியையோடு கூட முயற்சி செய்து அவனுடைய கிரியை பூர்ணப்பட்டதினாலே அவன் நீதிமான் என்று தேவனுடைய கண்ணுக்கு முன்பாக காணப்பட்டான். அவனுடைய சொந்த குமாரனை அவன் தேவனுக்கு பலியிடுவதற்கு துணிந்தவன். ஏனென்றால் அவன் தேவனுடைய வார்த்தைக்கு பயந்து அவைகளை கிரியைகளினாலே செய்ய முன் வந்தான். ரோமர் 10ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை படிக்கும் பொழுது, ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலாகும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் என்று பார்க்கிறோம். விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையால் வரும். நாம் கேட்க வேண்டும், விசுவாசிக்க வேண்டும், அறிக்கை செய்ய வேண்டும். இந்த மூன்றும் நம்முடைய வாழ்க்கையில் வரும் பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்வார். நாம் வேண்டிக் கொள்கிற எவைகளும் விசுவாசத்தினாலே நமக்கு கிடைக்கும். நாம் வசனத்தை கேட்க வேண்டும், அவைகளை விசுவாசிக்க வேண்டும், கிரியாய் அவைகளை அறிக்கை செய்ய வேண்டும். இவ்விதமாக நாம் அறிக்கை செய்து ஒவ்வொன்றையும் தேவனுக்கு முன்பாக சமர்ப்பிக்கும் பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் அநேக விதமான அற்புதங்களை செய்வார். இந்த நாளிலும் நமக்குள்ளே ஒரு கேள்வி வருகிறது. இத்தனை வருடமாக நான் கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழிகளிலே நடந்து கொண்டிருக்கிறேன், நான் மனம் திரும்பி விட்டேனே, தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறேனே, நான் ஞானஸ்நானம் எடுத்தேனே, அனுதினமும் தேவனுக்கு முன்பாக உத்தமனாய் இருந்து தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் கொடுத்து தேவனை பிரியப்படுத்திக் கொண்டிருக்கிறேனே, ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லை, என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லை, காலங்காலமாக நான் அவருடைய சமூகத்திலே தரித்திருக்கிறேனே, ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு உயர்வு இல்லை என்று நாம் தேவனிடத்தில் கேள்வியை கேட்கலாம். நாம் கேள்வி கேட்டாலும் தேவன் நம்மிடத்தில் கிரியை இல்லை என்றால் அவர் பதில் தருகிற தேவன் அல்ல. நமக்கு விசுவாசம் இருக்கிறது, ஆனால் அந்த விசுவாசத்திற்காக நாம் என்ன செய்கிறோம்? வேதம் சொல்கிறது, வேலை செய்யாதவன் சாப்பிடலாகாது. நாம் வேலை செய்தால்தான் சாப்பிட முடியும். அதே போன்று தேவனிடத்திலிருந்து ஒன்றை நாம் பெற வேண்டும் என்றால் அதற்காக நாம் எடுக்கின்ற முயற்சி என்ன, அதற்காக நாம் எடுக்கின்ற முயற்சிகள் என்ன என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வேதத்திலே பார்க்கும் பொழுது தேவன் அநேகருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்திருக்கிறார்.
அதிசயங்களை செய்திருக்கிறார். ஆனாலும் அவருடைய கிரியைகளை பார்க்கும் பொழுது தேவன் அவர்களுக்கு அற்புதங்களை செய்திருக்கிறார் என்பது நம்மில் விளங்கப்படுகிறது. மாற்குவின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை படிக்கும் பொழுது, உடனே வாசலுக்கு முன்பு நிற்க இடம் போதாதபடிக்கு அநேகர் கூடி வந்தார்கள், அவர்களுக்கு வசனத்தை போதித்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே அவர் வசனத்தை போதித்தார் என்று வேதம் சொல்கிறது. அந்த வசனத்தை கேட்பதற்காக அநேகர் கூடி வந்தார்கள். அவர் கப்பர்நகூமிலே இருக்கிறார் என்று அவர்கள் கேட்டவுடனே அந்த வீட்டை சுற்றிலும் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வந்து அவருடைய வார்த்தையை கேட்பதற்காக வந்தார்கள். அந்த வார்த்தையை கேட்க வந்ததில் அவர் வந்திருக்கிறார் என்ற செய்தி அந்த தேசமெங்கும் பரவி இயேசு கிறிஸ்துவிடத்தில் சென்றால் நமக்கு அற்புதம் நடக்கும், அவர் கேட்கின்ற வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமுள்ளதாக இருக்கும் என்று விசுவாசித்தபடியினாலே ஜன கூட்டங்கள் அவரை சூழ்ந்து வந்தார்கள். அப்பொழுது ஒரு திமிர்வாதக்காரனை 4 பேர் சுமந்து கொண்டு வந்தார்கள். அந்த திமிர்வாதக்காரன் அந்த வீட்டுக்குள் பிரவேசிக்க முடியாத வண்ணம் ஜனக்கூட்டம் அதிகமாய் காணப்பட்டது. ஜனக்கூட்டம் அதிகமாய் காணப்பட்டபடியினாலே அவர்கள் எப்படியாவது இந்த திமிர்வாதக்காரனை இயேசுவிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். அவர்கள் தேவன் சொல்கிற வார்த்தை என்ன என்பதை கேட்டு எப்படியாவது இந்த திமிர்வாதக்காரனை சொஸ்தமாக்க வேண்டும் என்று விசுவாசித்தார்கள். தேவனை நம்பினார்கள். ஆனாலும் தேவனுடைய சமூகத்துக்கு முன்பாக அவர் இருக்கின்ற இடத்திலே அறை வீட்டிலே இவனை கொண்டு சேர்க்க முடியாத ஒரு சூழல் காணப்பட்டது. இயேசு கிறிஸ்துவை பற்றி கேள்விப்பட்டார்கள். அவர் விடுதலை கொடுக்க முடியும் என்று விசுவாசித்தார்கள். ஆனாலும் தேவனிடத்திலிருந்து எப்படி அந்த சுகத்தை பெற முடியும் என்று கிரியையாலே அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். ஆனபடியினாலே அவர்கள் அந்த ஜனக்கூட்டம் அதிகமாக இருந்து கொள்கிறோம் அந்த வீட்டை கூரையை பீத்து அதன் வழியாக அந்த திமிர்வாதக்காரனை இறக்க வேண்டும் என்று அவர்கள் விசுவாசித்து அந்த கிரியை அங்கு வெளிப்படுத்தினார்கள். ஒரு வீடு என்பது ஒரு சாதாரணப்பட்டதல்ல, நமக்கு அனைவருக்கும் தெரிந்தது. இன்றைய காலகட்டங்களிலே காங்கிரீட் கொண்டிருக்கிறார்கள். நம்ம கூட அநேகருக்கு தெரியும், கூரை வீடுகளை பற்றி தெரியும். 2000 வருடங்களுக்கு முன்பதாக எப்படிப்பட்ட கூரை மேய்ந்திருந்தார்கள் என்பதை பற்றி நாம் சிந்திக்க முடியாது. ஏனென்றால் மழை காலங்களிலும் வெயில் காலங்களிலும் மழை தண்ணீரோ சூடோ உள்ளே வராத வண்ணம் மிகவும் பத்திரமாக அந்த கூரையை மேய்ந்திருப்பார்கள். அந்த கூரையை பீத்துக் கொண்டு கீழே வர வேண்டும் என்றால் உடனடியாக நாம் முடிவெடுக்க முடியாது. அந்த வீட்டின் உரிமையாளரிடத்தில் கேட்க வேண்டும். இதை நாங்கள் மீண்டும் சரி செய்து தருகிறோம் என்று அவரிடத்தில் உறுதி வாங்கி கொண்டிருக்க வேண்டும். இப்படி பல பிரச்சனைகள் இருந்த பொழுதும் அவைகளை எல்லாம் பொருட்படுத்தாமல் எப்படியாவது ஒரு திமிர்வாதக்காரனுக்கு விடுதலை கிடைத்தால் போதும் என்ற விசுவாசம் அவர்களுக்குள் வந்து கிரியைகளாலே அவர்கள் அதை வெளிப்படுத்தினார்கள். கிரியைகளாலே வெளிப்படுத்தினபடியினாலே அவனுக்கு விடுதலை கிடைத்தது. இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். மார்க்கு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை படிக்கும் பொழுது இவ்விதமாய் எழுதியிருக்கின்றது. 15வது வசனத்திலே, நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று உனக்கு சொல்கிறேன் என்றார். உடனே அவன் எடுத்து தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக போனான். அப்பொழுது எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, நாம் ஒரு காலம் இப்படி கண்டதில்லை என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த திமிர்வாதக்காரன் இயேசு கிறிஸ்து வந்ததை கேள்விப்பட்டான். அவனுக்கு விடுதலை கிடைக்கும் என்று விசுவாசித்தான். அவர் இருக்கின்ற இடத்திற்கு எப்படியாவது சென்று சேர வேண்டும் என்று அறிக்கை செய்து கிரியையினாலே அவன் ஜெயத்தை பெற்றான். அந்த கிரியையே அந்த இடத்திலே அவனுக்கு வெற்றியை கொடுத்தது. அந்த கிரியையே அந்த இடத்திலே அவனுக்கு சுகத்தை கொடுத்தது. அந்த கிரியையே அந்த இடத்தில் அவனுக்கு ரட்சிப்பை கொடுத்தது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் நம்ம நல்ல கிரியைகள் நம்மை செயல்படுத்தினால் தேவன் நிச்சயமாக நம் தேவைகளை அவர் சந்திக்க வல்லவராயிருக்கிறார். அதே போன்று மார்க்கு 10ஆம் அதிகாரம் 47வது வசனத்தை படிக்கும்போது, அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பிறவியிலே ஒரு குருடனாய் காணப்பட்டவன். அந்த பிறவிக்குள்ளவன் எப்படியாவது தனக்கு கண்கள் தெரிய வேண்டும் என்று அவனுக்குள் எண்ணம் வந்தது. அவனும் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு இயேசு கிறிஸ்து வருகிறார் என்பதை தெரிந்தவுடனே அவன் வழியருகே அமர்ந்து கொண்டு, நசரேயனாகிய இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். அவன் முழுவதுமாக இயேசு கிறிஸ்துவினால் என்னை விடுவிக்க முடியும், பூர்ணமாய் நான் சொஸ்தமாவேன் என்று அவன் எண்ணினான். 9ஆம் வசனத்தை படிக்கும் பொழுது, உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவிடத்தில் வந்தான். பிரியமானவர்களே, அவன் வழியருகே இருந்து என்னை ரட்சியும் ரட்சியும் எனக்கு இரங்கும் என்று சத்தம் போட்ட பொழுது ஜனத்தாரெல்லாம் அவனை அதட்டினார்கள், ஏளனமாக பார்த்தார்கள். நீயே ஒரு குருடன், அவர் ஒரு மதிப்பு மிக்க நபர், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் வருகின்ற இடங்களிலே நீ தன்னைத்தானே இருந்து இப்படி சத்தம் இடுவது ஏன்? அவர் வழியிலே சென்று கொண்டிருக்கிறாரே, நீ எதற்காக நீ சத்தம் இடுகிறாய் என்றெல்லாம் அவனை ஏளனமாக பேசியிருப்பார்கள். அவனுக்கு விரோதமாய் ஜனங்கள் முணுமுணுத்திருப்பார்கள். ஆனாலும் அவன் அந்த விசுவாசத்தை விடவில்லை. அவர் கிரியையினாலே அவன் மீண்டும் மீண்டும் அதை சொல்லிக் கொண்டே இருந்தான். அப்பொழுது இயேசு கிறிஸ்து சொல்கிறார், அவனை இடத்தில் கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்று. அவர் கட்டளையிட்டவுடனே அந்த ஜனக்கூட்டத்தின் மத்தியிலும் அவரை அவன் பேசாதபடிக்கு அநேகர் அவனை அதட்டினார்கள். அவனோ தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். இயேசு என்று அவனை அழைத்து வரச் சொன்னார். அவர்கள் அந்த குருடனை அழைத்து, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார்கள். திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்று அந்த ஜனக்கூட்டத்தில் இருந்தவர்கள் சீசர்கள் அவரிடத்தில் சொன்னவுடனே தன் மேல் வஸ்திரத்தை எறிந்து இயேசுவிடத்தில் வந்தான். இந்த நாட்களிலே நாம் வேதத்திலே பார்க்கும் பொழுது குருடர்கள், பிறவியிலே கண் தெரியாதவர்கள், தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக மேல் வஸ்திரங்களை போர்வைகளை போர்த்தியிருப்பார்கள். அவன் தன்னுடைய அடையாளத்தை விட்டு இயேசு எனக்கு சுகத்தை கொடுப்பார் என்று விசுவாசித்தபடியினாலே அவன் அந்த வஸ்திரத்தை களைந்துவிட்டு தேவனுடைய சமூகத்துக்கு முன்பாக ஓடினான். இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்றார். அதற்கு அந்த குருடன், ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும் என்றார். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். உடனே அவன் பார்வையடைந்து வழியிலே இயேசுவுக்கு பின் சென்றான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் இயேசு கிறிஸ்து வருவதை கேள்விப்பட்டு விசுவாசித்து அவனிலே அந்த கிரியை நடந்தபடியினாலே தேவனுடைய சமூகத்திலிருந்து தேவனிடத்திலிருந்து அவனுக்கு விடுதலை கிடைத்தது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் ஒரு குருடனாக இருந்து அவன் கண்கள் பார்வையடைந்து தேவனோடு கூட சென்றான். அவர் பாதையிலே தேவனோடு நெருங்கி தேவனுக்கு அடுத்த காரியங்களை முக்கியத்துவம் கொடுத்து தேவனோடு அவன் இணைந்து சென்றதை நாம் பார்க்க முடிகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் அப்படிதான். நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான இன்னல்களோடு, பலவிதமான கஷ்டங்களோடு, பலவிதமான பிரயாசங்களோடும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவனை நாம் அறிந்திருக்கிறோம், தேவனை நாம் வணங்கிக் கொண்டிருக்கிறோம், நாம் பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் நம்முடைய வாழ்க்கைகளிலே கிரியைகளிலே என்றால் நாம் ஒரு குருடனை போல நாம் தவித்துக் கொண்டிருக்க வேண்டிய சூழ்நிலைதான். ஆனாலும் அந்த குருடனுக்கு ஒரு உள்மனதில் தோன்றியது, இந்த நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவினால் என்னுடைய கண்கள் பார்வையடைய முடியும் என்ற எண்ணம் அவனுக்கு வந்தது. ஆனபடியினாலே அவன் தன் கிரியினாலே அவன் மேல் வஸ்திரத்தை தூக்கி வீசிக்கொண்டு கர்த்தருடைய சந்நிதிக்கு நேராய், தேவனுடைய சமூகத்துக்கு நேராய், தேவனுக்கு நேராய் அவன் திரும்பினான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் நம்மிலே காணப்படுகின்றதான உலக பிரகாரமான மாயமான ஜீவிதங்களிலிருந்து பலவிதமான நம்மை தெரியாமலே நம்மை ஆட்கொண்டு கொண்டிருக்கிற எல்லா விதமான அந்தகார சக்திகளிலிருந்து நம்மை பிரித்து தேவனுக்கு முன்பாக நம்மை ஒப்புக் கொடுத்து, இயேசு என்னோடு இருக்கிறார், அவர் என்னோடு இருக்கும் பொழுது எனக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த பயமும் இல்லை என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே வந்து அவரை சூழ்ந்து அவரோடு கூட நாம் இணைந்திருப்போமே என்றால் நிச்சயமாகவே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே மிகுந்த ஆசீர்வாதங்களையும் மிகுந்த அற்புதங்களையும் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலான கிருபைகளையும் நமக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். இந்த வார்த்தையினாலே தேவன் நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஒரு நிமிடம் தலைவணங்கி செபிப்போம். எங்கள் பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே.
இந்த கால வேளையிலும் கூட தகப்பனே உம்முடைய சமூகத்திலே தரித்திருந்து உம்முடைய வார்த்தைகளை கேட்பதற்கு என் தேவனே ஒரு கிருபை செய்கிறேன். அதற்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன் தகப்பனே. கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைகளை கேட்கவும் அவைகளை விசுவாசிக்கவும் அவைகளை கிரியைகளாலே அறிக்கை செய்யவும் என் தேவனே எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும்படிக்கு செபிக்கிறேன் தகப்பனே. கர்த்தாவே, நாங்கள் உமக்குள் வாழ்ந்து கர்த்தாவே உம்மையே பரிபூர்ணமாய் நம்பி உமக்கு சாட்சியுள்ளவர்களாய் வாழ ஒவ்வொருவருக்கும் அனுகிரகம் பாராட்டும்படிக்கு செபிக்கிறேன் தகப்பனே. இதற்குரிய கிருபை இந்த கால வேளையில எங்கள் ஒவ்வொருவருக்கும் தரும்படிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்டுக்கொள்கிறேன் தகப்பனே. எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். மேய்ப்பரும் மீட்பருமான இயேசு நாமத்தில் செபிக்கிறேன். செபத்தை கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.